எல்லாருக்கும் ஹாய். நமக்கு வந்து குரூப் 2 எக்ஸாம் வந்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து குரூப் 2 எக்ஸாம் வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு, அதாவது குரூப் 4ஓட கம்பேர் பண்ணும்போது இது எப்படி இருந்துச்சு, என்னோடய மார்க் வந்து ப்ரைவேட் கீப்படியாக எவ்வளோ வந்திருக்கு, நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டெப் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருக்கலாம். பட் அடுத்ததாக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது நிறைய ஃப்ரெஷருக்கும் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ குரூப் 2 வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். குரூப் 2 எக்ஸாம் வந்து எனக்கு இங்கே வந்து கடலூரில் வந்து சென்ட் ஜோசப் ஸ்கூல் வந்து சென்டர் போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு 8:30க்கெலாம் ரீச் ஆகிற மாதிரி நான் போயிட்டேன் எக்ஸாமுக்கு. எக்ஸாம் ஹாலுக்கு ஒரு 9 o'clock போல் தான் விட்டாங்க. போயிட்டு 9:15க்கு சீல் ரெண்டுமே வச்சு கொஷின் கொடுத்தாங்க. கொஷின் பண்டில் பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சது நிறைய கூற்று காரணம்லாம் இல்லை அப்படிங்கிறது. அந்த கொஷின் பிரித்து வைக்கும்போதே தெரியும், சைஸு தெரியும், கொஷின் பேப்பரோட புக்லெட் சைஸு அது வந்து சின்னதாக தான் இருந்துச்சு. ஸோ பரவாயில்ல அப்படிங்கிறது கொஷினை பார்க்கும்போது ஒரு அனலைஸ் தான் நமக்கு. ஸோ கொஷின் வந்ததுக்கப்புறம் தமிழ் கொஷின் பார்க்கும்போது அப்படியா இப்படியா எல்லாம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது, ஆ ஊ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு தமிழ். அதாவது குரூப் 4ஐ பார்த்துட்டு குரூப் 2 பார்க்கும்பொழுது குரூப் 4க்கு இது பரவாயில்லையே, ரொம்ப தெரியாமல் இருக்கிற மாதிரிலாம் இல்லையே, ரொம்ப சிம்பிளான கொஷின்லாம் நிறையா இருக்கே. ஏன்னா நமக்கு ஈஸியான கொஷின் ஒரு 10 கொஷின் பார்த்துட்டோம்னா கொஷின் ஈஸிங்கிற மைண்ட் செட் வந்து நமக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு தமிழில் பார்க்கும்பொழுது ஐ இப்படியா ஆ ஊ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ஜிஎஸ் பார்க்கும்போது பரவாயில்லையே, ஜிஎஸும் ரொம்ப டஃப் பண்ணல, கரண்ட் அஃபேர்லாம் கூட கேட்டதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரியே இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மேத்ஸ் மட்டும் பார்க்கும்போது தியரியாக கேட்டிருக்க மாதிரி கொஞ்சம் தோணுச்சு. அந்த கொஷின் படிக்கிற டைமில் ஒரு ஓவரால் திருப்பி பார்ப்போம் இல்லையா, அப்போ இருந்தாலும் கான்ஃபிடென்ட் என்னென்னா மேத்ஸ் தானே எப்படி இருந்தாலும் நம்ம போட்டுடுவோம் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட். ஏன்னா எப்பயும் நம்ம மேத்ஸில் நல்ல மார்க் எடுக்கிறோம் இல்லையா, அதனால் அந்த கான்ஃபிடென்ட்டில் இருந்தேன். ஸோ தமிழ் போட்டாச்சு, ஜிஎஸும் முடிச்சிட்டேன். இருந்தாலுமே எனக்கு தமிழ் டைம் எடுத்துச்சு தான், 1 மணி நேரம் ஒரு 5 நிமிஷம் கூட போணுச்சு தமிழுக்கு. ஜிஎஸ் வந்து தெரிஞ்ச கொஷினுக்கு டக்குன்னு ஆன்சர் போட்டேன், தெரியாத கொஷினுக்கு நான் எப்பயும் நெக்ஸ்ட் ரவுண்டில் தான் போடுவேன். இப்போ நான் அந்த மாதிரி நான் பண்ணல, ஏன்னா லாஸ்ட் டைமே டைம் பத்தலை அப்படிங்கும்போது அந்தந்த ஸ்பாட்லேயே தெரியாத கொஷினுக்கும் ஒரு ஆப்ஷனை நானாகவே எனக்கு தோணுன ஆப்ஷனை நான் போட்டுட்டு அப்படியே எதையும் ஒமிட் பண்ணாமல் டிரெக்டாக ஃபுல்லாகவே வந்துட்டேன். மேத்ஸுக்கு வந்து போடும்போது தான் தெரிஞ்சுது மேத்ஸ் எல்லாம் நல்ல தியரியாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுது. என்னென்னா தியரியானா எப்படின்னா நிறைய டெரைவ் பண்ணி போடுற மாதிரி இருக்குது. ஒரு எந்த சம்மாக இருந்தாலும் சரி, ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எந்த கொஷின் அவங்க கேட்டிருக்காங்களோ எல்லா கொஷினுமே வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறது வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஸோ என்னால் வந்து மேத்ஸ் நல்லா பண்ண முடியல. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா மேத்ஸ் வந்து நான் நல்லாவே பண்ணலை. பிலோ ஆவரேஜ் தான் மேத்ஸ் நான் பண்ணினது. மற்றது எல்லாமே கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்ததா எனக்கு தோணுனுச்சு. இதுதான் என்னோடய குரூப் 2 எக்ஸாம். இப்படி தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ என்னோடய மார்க் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழில் நான் எடுத்த மார்க் என்னென்னா 80 மார்க் எடுத்திருக்கேன். ப்ரைவேட் கீ படி நான் எடுத்திருக்கேன். கவர்மெண்ட் கீ படி இதில் வந்து ஒரு 2 மார்க் அதிகமாகலாம், இல்லை 2 மார்க்கு குறையலாம். தமிழில் மட்டும் சொல்லப்போனால் எப்படி தான் நம்ம ப்ரைவேட் கீ பார்த்தாலும் ஒரு 5 மார்க் ஒன்று எக்ஸ்ட்ரா ஆகும், இல்லை 5 மார்க்கு குறையும் கவர்மெண்ட் கீ வரும்போது. அப்படி பார்க்கும்போது தமிழில் 80 மார்க் வந்து எனக்கு வந்து கிடச்சிருக்கு. தமிழ்லையும் இந்த சில்லி மிஸ்டேக்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மிஸ்டேக்கும் நான் நிறைய பண்ணியிருந்தேன். சில மான் தொகையெல்லாம் கேட்டிருந்தாங்க இல்லையா, மான் கூட்டம்ங்கிறது தெரியும், அந்த இடத்துல ஒரு டாட் வச்சுருப்பேன். ஃபஸ்ட்டு மான் கூட்டம்ங்கிறதான் நான் யோசித்தேன். அதுக்கடுத்து தான் நம்மளுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் ஒரு பிரெயின் ஒன்று ஒர்க் ஆகும் இல்லையா, அது மாதிரி என்ன யோசனைனா கணம்னு எழுதிடுமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இதை போய் நான் என்ன பண்ணிட்டேன், ஆப்ஷன் இது பண்ணிட்டேன். ஸோ ஒரு மார்க் நமக்கு வந்து போயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக ஒரு மார்க்கை வந்து விட்டாச்சு. இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து தமிழில் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். ஒரு 900 சாரி ஒரு 90 அபவ் நம்ம வந்து எடுத்திருக்க முடியும் மேத்ஸில். இருந்தாலும் அது வந்து நான் எடுக்கலை. இது அது அன்று அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, நமக்கு புக்கில் வந்து அது அன்றுன்னு இருக்குது. பட் இன்னொரு புக்கில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதான்று அப்படிங்கிறது வந்து டிரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. அது ப்ளஸ் அன்று அதான்று அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் வந்து மார்க் போகும் அப்படிங்கிறது தான் என்னோட நினச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து சிம்பிள் மிஸ்டேக்ஸ்லலாம் நிறைய கொஷின் வந்து விட்டிருந்தேன், தெரியாமல் தப்பு பண்ணியிருந்தேன். மற்ற கொஷின் இந்த கடைப்பிடித்து இப்புங்கிறது எனக்கு வந்து அந்த இடத்துல தெரில. எவ்வளவோ சந்திப்பிழையெல்லாம் படித்தாச்சு. கடைப்பிடித்துனா கடையை பிடித்து அப்படின்னு வருது. அப்போ இது ரெண்டாம் வேற்றுமை தொகைங்கிறது எனக்கு அந்த இடத்துல தெரியல. அந்த இப்பு சேர்த்தா, அதாவது நார்மலாக சொல்லி பார்க்கும்பொழுதே இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம என்னென்னா அந்த இலக்கணத்துக்குள்ளே போய் யோசிக்கும் பொழுது அது வந்து நமக்கு தோணல. ஜென்ரலாக ஒரு நியூட்ரலில் நான் நினச்சிட்டு போனதே நியூட்ரலில் தான் போகணுங்கிறது. அப்படி ஜென்ரலாக பார்த்துருந்தோம்னாலே அந்த கொஷினை வந்து சரி பண்ணியிருந்திருக்கலாம், போட்டிருந்துருக்கலாம். ஸோ இந்த ஒரு கொஷின் வந்து போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து தப்பு பண்ணியிருந்தேன்.
தமிழில். இல்லாட்டினா இன்னும் கொஞ்சம் மார்க்கு கூட நமக்கு வந்திருக்கலாம். இன்னொன்று என்னன்னா, தமிழ் வந்து நான் படிக்கலை. சொல்லப்போனால் உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஜிஎஸ்ஸை படித்த கொஷின்ஸை ஒரு தடவை ஜஸ்ட் ரீடு, அதாவது ஒரு 10 டேஸ்க்குள்ளே தான் நான் படித்த பீரியடே இவ்வளோ தான். அதுக்கு மேலே நான் படிக்கலை. எனக்கு வந்து படிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் வரல. எனக்கு படிக்கணும்னு தோணுது மனசில், பட் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு சுத்தமாக இல்லை. அப்ளை பண்ணிட்டோம், எழுதிட்டு வரோம், படித்ததை வச்சு நம்ம எழுதிட்டு வரோம், எதுவும் ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தடவை மட்டும் பார்த்துக்கிட்டேன். அதுவும் தமிழை நான் பார்க்கல, ஜிஎஸ்ஸை மட்டும்தான் நான் ஒரு தடவை, அதுவும் ஒரு இயர்ஸ்லாம் சும்மா கண்ணால் ரீட், அதாவது நம்ம குரூப் 4ல் லாஸ்ட்டில் ஒரு தடவை சும்மா பார்ப்போம் பார்த்தீங்களா, அதை தான் நான் வந்து பார்த்துட்டு போயிருந்தேன். அவ்வளோதான் என்னோடய ப்ரிப்பரேஷன். அது ஏற்கனவே நான் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு. தமிழில் 80 கொஷின் போட்டிருந்தேன். அதுக்கடுத்து மேத்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வஸ்ட்டாக 13 கொஷின் தான் நான் கரெக்டு மேத்ஸில். 13 கொஷின் தான் என்னால் போட முடிஞ்சுது. அதுலேயே ஒரு கொஷின் வந்து தப்பு, அதாவது மல்டிப்ளிகேஷனில் தப்பு பண்ணி ஒரு கொஷின் தப்பு பண்ணியிருந்தேன். அப்போ தான் யோசித்தேன், மேத்ஸ் வந்து போட்டு பார்த்தா மட்டும்தான் நம்மளால் அந்த இடத்துல போய் போட முடியும். தெரிஞ்ச ஃபார்முலாஸ் வந்து நமக்கு மறக்கும், ஃபஸ்ட் ஸ்டெப்ஸ் வந்து நமக்கு கண்டிப்பாக மறக்கும். கூட்டு வட்டி கொஷின் ஒன்று கேட்டிருந்தாங்க. 2 இயர்ஸ் 2 அமௌண்ட்டு கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து நம்ம டிவிஷன் மெத்தடில் போட்டு சால்வ் பண்ணணும். இது நல்லா தெரிஞ்ச கான்செப்ட். ஆனால் எனக்கு அந்த இடத்துல அந்த டிவிஷன் மெத்தடுங்கிறதே எனக்கு மைண்டில் வரல. ஏன்னா டைம் போயிட்டுருக்கு, இன்னும் மேத்ஸ் நமக்கு இருக்குது. இது வந்து கூட்டு வட்டியில் வேற கொடுத்துட்டாங்க. கூட்டு வட்டினாலே நமக்கு வந்து நிறைய கால்குலேஷன் வர மாதிரி இருக்கும். ஸோ டைம் வேஸ்ட்டாக போயிடும், சும்மாவே நம்ம டைமை விட்டுடுவோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கொஷின்லாம் நான் அட்டன் பண்ணினேன். ஸோ அந்த மாதிரி கொஷின்லாம் வந்து நம்ம போட்டு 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 பார்க்கணும். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் எழுதி பார்த்தா மட்டும்தான் நம்மளால் வந்து மார்க் எடுக்க முடியும். சும்மா கண்ணால் பார்த்துட்டு போய் மேத்ஸ் எல்லாம் வந்து போடலாம் முடியாது. போடலாம், சிம்பிளாக இருக்கிற கொஷின்ஸ் தான் நம்மளால் போட முடியும். ஸோ மேத்ஸில் 13 மார்க் மட்டும்தான் என்னால் ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னால் இந்த எக்ஸாமை என்னால் சொல்ல முடியும் மேத்ஸ் பொறுத்த வரைக்கும். ஏன்னா போன குரூப் 2க்கு மொதல் குரூப் 2வில் வந்து 25 out of 25 எடுத்திருந்தேன். 23, 21 இதை தாண்டி 20க்கு கீழே நமக்கு வந்து வரதே கிடையாது. ஸோ இப்போ 13 மார்க்குங்கிறது எந்த இடத்துல இருக்குது, அதுக்கான முழு ரீசனும் நான் தான், நான் போட்டு பார்க்கல. இன்னொன்று டைமும் எனக்கு பத்தலை. யோசிக்கிறதுக்கான டைம், போட்டு பார்க்குறதுக்கான அந்த நிதானமாக போடுறதுக்கான டைம் வந்து எனக்கு பத்தாமல் இருந்துச்சு. மற்றபடி ஜிஎஸ்சில் பார்த்தீங்கன்னா 50 மார்க் போட்டிருந்தேன். ஜிஎஸ் ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஸோ அதுலேயும் சில கொஷின்லாம் உடையோர் எனப்படுவதெல்லாம் கொஷின் கேட்டிருந்தாங்க. நான் ஊக்கமுடையோர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். எல்லாரும் ஒருத்தவங்க செல்வம் உடையோர்னு சொல்கிறாங்க, ஒருத்தவங்க கல்வி உடையோர்னு, ஒவ்வொரு இதுலேயும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஆக மொத்தம் நான் மார்க் போட்டுக்கல அதை. அந்த மாதிரி இந்த வாழும் வள்ளுவம் குழந்தை சாமி அது எங்கேயோ படித்த நினப்பு வந்துச்சு. இருந்தாலும் எனக்கு அதை அந்த ஸ்பீடில் என்னத்தை போடுறோங்கிறதே தெரியாமல் போட்டு வந்தேன். ஸோ இந்த மாதிரி தோ பாருங்க, கூட்டு வட்டி எப்படி போட்டிருக்கேன்னு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு போடுற மெத்தடெல்லாம் நான் போட்டு பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு மறந்துருச்சு போடுறது எல்லாமே. இந்த மாதிரி போட்டுட்டு வந்தேன். இன்னொன்று, இந்த பச்சை சிவப்புன்னு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த கொஷின் படித்து முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு தலையே வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. லாஸ்ட்டாக அந்த கொஷினை வச்சுருந்தேன், கடைசியாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம், பார்த்துட்டு முடிஞ்சால் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். பட் என்னால் முடியல. அந்த கொஷின் ஆப்ஷனில் போட்டு வந்தால் அதுவும் தப்பு தான். நம்ம என்னெல்லாம் ஃப்ளூக்கில் போடுறோமோ அது எல்லாம் எனக்கு தப்பாக தான் வரும். ஸோ டோட்டலாக என்னோடய மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் ஒரு 79 + 1 80 மார்க் எடுத்திருக்கேன். மேத்ஸில் ஒரு 13, ஜிஎஸ்சில் ஒரு 50, 143 மார்க்கு. அதில் 2ன்னு போட்டிருக்கேன். இன்னொரு கொஷின் ஒன்று பார்க்காம விட்டுட்டேன். இவ்வளோ தான் என்னோடய மார்க்கு. ரொம்ப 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 விழுந்து விழுந்து படித்து குரூப் 4ல் நான் எடுத்த ஸ்கோரு 143. மேத்ஸை கொஞ்சம் ஸ்பீட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த எக்ஸாமில் வந்து நான் கற்றுக்கிட்ட பாடம். ஸோ ஃபர்தராக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இனிமேலுக்கு குரூப் 4 கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயரில் இருக்கும், இல்லாமல் இருக்காது. வேக்கன்சி கம்மியாக இருக்குமே தவிர குரூப் 4 எக்ஸாம் கண்டிப்பாக வைப்பாங்க. போன வருஷம் குரூப் 4 இருந்துச்சு, வேக்கன்சி கூட இருந்துச்சு. இந்த வருஷம் வேக்கன்சி கம்மியாக இருந்துச்சு. அடுத்த வருஷமும் இந்த மாதிரி வேக்கன்சி தான் கம்மியாக இருக்குமே தவிர எக்ஸாம் வந்து நமக்கு நடக்கும் தான் கண்டிப்பாக. அது எப்போ வேணாலும் நடக்கட்டும், அதை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்மளோட ப்ரிப்ரேஷன்ஸை நம்ம வந்து டிலே பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணணும். நான் வந்து இப்போ வந்து கேப் விட்டுருக்கேன். ஒரு தீபாவளி முடியட்டும், நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து தான் என்னோடய ஸ்டடீஸை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். குரூப் 4 ரிசல்ட்டும் வரட்டும், அதையும் நம்ம ஒரு தடவை பார்த்துக்கோம். தீபாவளி முடியட்டும், ஏன்னா நிறைய வேலை இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஃபேமிலிக்கு ஸ்பெண்ட் பண்ணிடும் இந்த கொஞ்ச நாளை. கொஞ்சம் நம்மளும் ஃப்ரீயாக இருக்கும், மென்டலி கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடலாம். ஃப்ரீ ஆகிட்டு நவம்பர் மந்த்லேருந்து ஃபுல் ஃப்ளெட்ஜாக நம்ம வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறது வந்து நான் வந்து டிசைட் பண்ணிட்டேன். ஸோ இந்த கொஞ்ச காலத்தில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, அனலைஸ் பண்ண போகிறேன். என்ன அனலைஸ்னால், நம்ம வந்து எதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோம், எதில் இன்னும் நம்ம ஸ்ட்ராங்காக ஆகணும், என்னென்னத்தை நம்ம மாற்றிக்கணும், இது வரைக்கும் நம்ம என்ன தப்பு பண்ணோம், அந்த என்ன தப்பை வந்து சரி செஞ்சிக்காமலே இன்னும் இருந்துகிட்ருக்கோம், எதை மாற்றணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்மளே வந்து அனலைஸ் பண்ணணும். ஏன்னா நமக்கு எனிமி நம்மளாக தான் இருப்போம். அந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம தான் ஒரு ஆப்ஷன் தெரிஞ்ச ஆப்ஷனை தப்பாக போட்டுட்டு வருவோம், நம்ம தான் தெரிஞ்ச கணக்கை தப்பாக பண்ணிட்டு வருவோம். ஸோ அந்த இடத்துல நம்மளே நமக்கு எனிமியாக இல்லாதபடிக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா டிசைட் பண்ணிவிட்டு நம்மளோட எக்ஸாமை நல்லா பண்ணுறதுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக மேத்ஸுக்கு எதை ஃபஸ்ட்டு பண்ணணும், எதை செகண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு அந்த ஆர்டர் நம்ம டிசைட் பண்ணி ஆகணும். டிசைட் பண்ணிவிட்டு கரெக்டாக இவ்வளோ டைமில் கரெக்டாக 3 மணி நேரத்தை யூஸ் பண்ணி தீரணும். யூஸ் பண்ணும்போதும் கரெக்டான மெத்தடு, சும்மா தெரியாத கொஷினுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது அதெல்லாம் இல்லாமல் பெஸ்ட்டாக நம்மளோட வேர்ஷனை எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அனலைஸ் பண்ண போகிறேன். இன்னொன்று, எல்லா லெசன்ஸையும் எடுக்க போகிறேன். பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், இதில் எந்த லெசன்லாம் நான் படிக்காத லெசன், சும்மா ஜஸ்ட் ரீடு கொஞ்சம் படிச்சிருந்தாலும் அந்த லெசனை விட்டுட்டு எதெல்லாம் சுத்தமாக படிக்காமல் இருக்கணும் அந்த லெசன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து லிஸ்ட் அவுட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நமக்கு இதை படிக்கலைங்கும்போது அந்த கான்ஃபிடென்ட் கொஞ்சம் குறையும். அதையும் நம்ம படிச்சிட்டோங்கும்போது கான்ஃபிடென்ட் நமக்கு அதிகம் இருக்கும். நமக்கு டைம் அதிகம் இருக்குது. 10 மந்த் அப்படின்னு வச்சுக்கோம். 10 மந்த்தில் ரொம்ப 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 2 நாளைக்கு ஒரு லெசன் படித்தா கூட நம்மளால் கண்டிப்பாக போர்ஷனை நல்லபடியாக முடிக்க முடியும், ரிவிஷன் பண்ண முடியும், நல்லாவே பண்ண முடியும். தமிழ் வந்து இலக்கணம் தான், நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறது தான் தமிழை பொறுத்தது. இந்த எக்ஸ்ட்ராவாக இந்த மான் கூட்டம் அந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்குறது தான் நமக்கு தெரியாது. ஸோ அதுக்கு தான் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வந்து நம்ம போகிற மாதிரி இருக்குது. மற்றபடி கேட்குற கொஷினுக்கு நம்மளால் அட்டைன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற எல்லா அனலைஸும் பண்ண போகிறேன். இன்னொன்று என்னென்னா, நான் டெஸ்ட் பேட்சில் சேர்ந்து தான் படிப்பேன். ஏன்னா நானாக ஓனாக ஒரு டெஸ்ட் என்னால் கண்டக்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ நான் ஏதாச்சும் ஒரு கிருஷோபாவோ துரோணாவோ, நான் இது வரைக்கும் இருந்த பேட்ச் எதுன்னு பார்த்தோன்னா துரோணா அகாடமியில் தான் இருப்பேன். இந்த தடவை கிருஷோபா அகாடமியில் சேரலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஏன்னா எனக்கு டெஸ்ட்டு போடணும். அந்த டெஸ்ட்டுன்னு அவங்க போர்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா அந்த போர்ஷனை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன். நானாக கம்ப்ளீட் பண்ணணுன்னா ஒரு நாள் எடுப்பேன், 2 நாள் டிலே பண்ணிப்பேன். ஸோ அந்த டைமிங் இருந்துச்சுன்னா அந்த டைமிங்குள்ளே முடிக்கணுங்கிறத கண்டிப்பாக நான் முடிக்க முடியும் அப்படின்னு படிப்பேன். ஏன்னா அந்த கம்பல்ஷன் நமக்கு இருக்கும், டெஸ்ட்டு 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 அப்படின்னு. ஸோ அதை ஒரு டெஸ்ட்டு பேட்சில் நான் சேர்ந்துப்பேன். பட் படிக்கிற மெத்தட் எல்லாமே என்னோடய ஓன் மெத்தட், எப்படி நம்ம படிக்கணும், எப்படி உள்வாங்கிட்டு படிக்கணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து இந்த தடவை நல்லா யோசித்து வச்சுருக்கேன். ஸோ இனிமேலுக்கு படிக்கிற ஃப்ரெஷராக இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி நல்லா படித்து ரிவைஸ் பண்ணி இந்த மாதிரி 4-5 மார்க்கில் போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே சரி, நல்ல இந்த ஒரு இந்த மாதிரி நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கீங்களா, அவங்க இந்த பிரேக்கை வந்து நல்லா யூஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் படிக்கணும்னு தேவை கிடையாது, டெய்லி புக் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. டெய்லி ஆனால் அனலைஸ் பண்ணுங்கள், உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணுங்கள். சிலபஸ் எடுத்து பாருங்கள், என்ன சிலபஸில் கேட்டிருக்காங்க, எதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கு, எதெல்லாம் நமக்கு தெரியல, மேத்ஸில் எந்த அளவுக்கு நம்ம போடுறோம், எந்த அளவுக்கு நமக்கு தெரியல, எந்த அளவு ஸ்பீடாக்கணும், எதை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சரை ஃபஸ்ட்டு நீங்கள் உருவாக்கிடுங்க. ஒரு டெஸ்ட் பேட்சுங்கிறது நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக போடுறது தான். அது படிக்கிறது நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. ஸோ உங்களால் ஒன் வேர்டில் படிக்கணும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஒன் லைனர் வந்து படிக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒன் லைனர் எந்த விதத்துலேயும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. ஒன் லைனருங்கிறது வந்து ஒரு ஒரு சார் சொல்லுவாங்க, உயிர் இல்லாத உடல் மாதிரி தான் நம்ம புக்கில் படிக்கிறது, புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது தான் உயிருள்ள உடல் மாதிரி. ஸோ ஒன்லைனர் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒன்லைனர் எந்த இடத்துல பெஸ்ட்டுன்னா, ஒரு லெசன் படிக்காமலே போவீங்க தெரியுமா, அந்த பட்சத்தில் படிக்காமல் இருக்கிறதுக்கு இதை படிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் ஒன்லைனரை வந்து யூஸ் பண்ணணுமே தவிர மற்ற நேரத்தில் ஒன்லைனர் வந்து படிக்கவே கூடாது. ஃப்ரெஷர்ஸாக யாரும் படிக்கிறீங்கன்னா ஒன்லைனரை நம்பி போகாதீங்க. எந்த இன்ஸ்டியூஷனில் ஒன்லைனர் கொடுத்தாலும் மட்டும் நமக்கு ஹெல்ப் பண்ணாது. ஸோ புக்கில் படிச்சுட்டு ரிவிஷனுக்காக மட்டும் ஒன்லைனை யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி இப்போ டைமை வந்து நல்லா யூஸ் பண்ணிடுங்க. எதை எதை படிக்கணும், எதை எதை வந்து நம்ம எப்படிலாம் படிக்கணும் அப்படிங்கிறத நல்லா வந்து உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணிக்கங்க. இந்த 1 மந்த் கண்டிப்பாக ஃபுல்லாக கூட எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுங்கள். இந்த 1 மந்த் உங்களால் கன்சிஸ்டன்சியாக படிக்க முடியாது, சில பேரால் படிக்க முடியாது. ஏன்னா தீபாவளி ஒர்க் இருக்கிறதுக்காக ட்ரெஸ் எடுக்க போவோம், திடீர்னு அதை பண்ணுவோம், கொஞ்சம் வேலை இருக்க தான் செய்யும். ஸோ இந்த மந்த்தை கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம மாற்றி யூஸ் பண்ணிக்கணும். நம்மளுக்கு இருக்கிற டைமில் இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல நீங்களாகவே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நவம்பர்லேருந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மந்த்துக்குள்ளே கிறிஷோபாவில் வந்து ஒரு ஸ்டடி பிளான் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த ஸ்டடி பிளானை தான் நான் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பட் எனக்கு ஏற்ற மாதிரி ஸ்டடி பிளான் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிறேன். பார்த்துக்கிட்டு நான் உங்களோட சொல்கிறேன். என்னோட சேர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக படிக்கலாம். நான் ஒரு நாளைக்கு என்ன படிக்கிறேனோ, அதை என்ன அதில் கீ கோர் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேனோ அதை நான் உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். மேத்ஸ் வந்து நான் ஃபுல்லாக போட்டு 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 பார்க்கணும். மேத்ஸ் வந்து ரொம்ப ஸ்பீட் பண்ணணும். மேத்ஸ் வந்து கண்டிப்பாக இன்ஜினியர் தங்கமுத்து சார் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மேத்ஸ் தான் இப்போ ஃபாலோ பண்ணலான் இருக்கேன். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஸ்பீடாக போடுறதுக்கு போர்டில் போட வேணாம், மனசுலேயே போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் மட்டும் அவங்களோடது நான் பார்த்தேன் போன தடவை, பார்க்கலாம் படிக்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணப்போ பார்த்தேன். ஸோ அந்த ஸ்பீடு தான் நமக்கு மேத்ஸில் கண்டிப்பாக ஸ்பீடு வந்து தேவை, ஸ்பீடு தேவை. அதே நேரத்தில் நிதானத்தோடு எல்லாருமே இப்போ எல்லா எக்ஸாமும் இந்த வருஷத்துக்கு நம்ம முடிச்சாச்சு. புது வருஷத்துக்கு நம்ம படிக்க தான் போகிறோம். நம்ம படிச்சுட்டு தான் இருப்போம். வேலை கிடைக்கிற வரைக்கும் நம்ம படிச்சுட்டு தான் இருக்கணும். வேலை என்றைக்கு வாங்குகிறோமோ அன்றைக்கி தான் நம்ம வந்து படிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு பிரேக் அப்படிங்கிறதே விடணும். அதுவும் பிரேக் தான். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா படித்தவங்களால படிக்கிறத வந்து விட முடியாது. அது வந்து TNPSC படிக்கிறவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக விட்டுட்டு போயிடலாம் முடியாது அப்படியே. ஏன்னா இவ்வளோ படிச்சுட்டோம் வேஸ்ட் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மனசில் வந்துகிட்டே இருக்கும். நம்ம படித்ததை வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ யாருமே விட்டுடாதீங்க. கொஞ்சம் பிரேக் வேணால் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு உங்களை நீங்களே நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கங்க. ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு திருப்பி புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறத ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. எதையும் ஒரு தடைக்கு ரெண்டு தடைக்கு மூணு தடைக்கு திருப்பி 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 படித்து எதுவும் வராதுன்னு ஒன்றும் கிடையாது. எல்லாமே நம்மளால் முடியும். ஸோ நல்ல இந்த தடவை ப்ரிப்ரேஷன் கொடுக்குறோம். 2026 எப்படி இருந்தாலும் நம்ம வந்து வேலையை அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட படிங்க.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற ஒரு திருக்குறள் நமக்கு இருக்குது. ஸோ கடவுளாலேயே முடியலனாலும் நம்மளோட முயற்சி வந்து நமக்கு வந்து வெற்றியை கண்டிப்பாக கொடுத்து தான் தீரும். நம்மளோட முயற்சி என்றைக்குமே வீணாக போகாது. நீ ஒரு படி ஒரு முயற்சி எடுத்து வச்சு யூஸ் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக படிக்க ஆரம்பிக்கலாம். என்றைக்கும் ஒரு நாள் நமக்கு வந்து வெற்றிங்கிறது கிடைச்சே தீரும், கிடைக்காம எதுவும் போகாது. இன்னொரு வீடியோவில் உங்கள்கிட்ட என்னோடய பிளான் என்ன, எப்படி படிக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களோட வே ஆஃப் ஸ்டடிக்கு நீங்கள் வந்து போய்க்கலாம். So thank you so much.